Praise the Lord. இன்றைய வேத தியானம் ஒன்று தெசலோனிக்கேயர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். வேதம் சொல்லுகிறது, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். ஜெபம் என்பது ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையில முக்கியமான ஒரு காரியம். ஜெபம் என்பது தேவனோடு பேசுவது, தேவன் நம்மோடு பேசுவது. எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் ஜெபம் என்ற ஒரு காரியத்தை ஒவ்வொரு கிறிஸ்தவனும் செய்கிறவனாக இருக்கணும். அவன் எவ்வளவு பெரிய பிஸியாக இருந்தாலும், விசுவாசிகளாக இருந்தாலும், பாஸ்டராக இருந்தாலும், எப்படிப்பட்ட பெரிய காரியங்களை செய்கிறவனாக இருந்தாலும், ஜெபம் என்ற ஒரு காரியம் ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில் இருக்குமானால் அவனுடைய வாழ்க்கையில ஜெயத்தை நம்மளால பார்க்க முடியும். வேதத்துல மூன்று விதமான ஜெபங்கள் இருக்கு. ஒன்று தனி ஜெபம், இன்னொன்று குடும்ப ஜெபம், இன்னொன்று சபை ஜெபம். இந்த மூணு ஜெபமும் எந்த கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில் இருக்கிறதோ அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனா இருப்பான். உன்னதத்திற்குரிய ஆசீர்வாதமும் மகிமைக்குரிய ஆசீர்வாதம் இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை பெற்ற மனுஷனா இருப்பான். முதலாவது தனி ஜெபம். இந்த தனிச்செபம் பண்ணும்போது நம்மை நம்மை சுத்திகரித்து கொள்ள முடியும். இந்த தனிச்செபம் நம்ம பண்ணும்போது நம்முடைய அழைப்பை நம்மளை தெரிந்து கொள்ள முடியும். இதற்கு ஆதாரமாக அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்தை நம்ம வாசிப்போம் என்று சொன்னால், அங்க சவுல் என்ற ஒரு மனுஷன் இருக்காரு. அவர் வந்து தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ளும்படியாக கர்த்தர் ஒரு காரியத்தை செய்கிறது நம்மளால வாசிக்க முடியும். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் பத் பத்தாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, தமஸ்குவிலே அனனியா என்னும் பேருள்ள ஒரு சீஷன் இருந்தான். அவனுக்கு கர்த்தர் தரிசனமாகி, அனனியாவே என்றார். அவன், ஆண்டவரே, இதோ அடியேன் என்றான். அப்பொழுது கர்த்தர், நீ எழுந்து நேர்த்தெருவு எண்ணப்பட்ட தெருவுக்கு போய் யூதாவின் வீட்டிலே தர்சு பட்டணத்தானாகிய சவுல் என்னும் பேருள்ள ஒருவனை தேடு, அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான் என்று சொன்னார். அனனியாக்கு சவுல் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறதை அவர் அறிவிக்கிறார். அது மாத்திரம் இல்ல, தொடர்ந்து நம்ம வாசிப்போம் என்று சொன்னால் பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமா இருக்கிறான். நம்ம தனிச்செபம் ஜெபிக்கும் போது கர்த்தருடைய அழைப்பை நம்மளால் அறிந்து கொள்ள முடியும். நம்ம தனிச்செபம் ஜெபிக்கும் போது நம்மை நாமே சுத்திகரித்து கொள்ளணும். வேதம் சொல்லுகிறது, ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில தனிச்செபம் ரொம்ப முக்கியமா இருக்கிறது. இங்க சவுல் ஜெபிக்கப்படும் போது அவனுடைய அழைப்பை அவனால தெரிந்து கொள்ள முடிந்தது. இதே அதிகாரத்துல நம்ம இருபதாம் வசனம் வாசிக்கும் போது சவுல் என்ன செய்யறாருன்னா, தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களிலே பிரசங்கித்தான் என்று சொல்லப்படுகிறது. முதலாவது இந்த தனி ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் என்று சொன்னால் நம்மை நாமே பரிசுத்தப்படுத்திக் கொள்ள முடியும். இந்த தனி ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய அழைப்பை நாம் உறுதியாக தெரிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட அழைப்பை பெற்று கொண்டவர்கள் வேதம் சொல்லுகிறது, தாமதமின்றி அவருடைய காரியத்தை செய்கிறவர்களாக இருக்கும். நாம் ஜெபிப்போம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் செய்ய அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துவாராக. ஆமென்.